Bigg Boss season seven நிகழ்ச்சியோட தேர்ட் ரன்னர் அப் ஆன நடிகர் தினேஷ் அவர்கள் முதல் முறையா இப்போ இந்த நிகழ்ச்சியை பத்தியும் பிரதீப் அவர்களை பத்தியும் சில முக்கியமான விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சியில நூத்தி ஆறு நாட்களோட ரொம்பவே பிரம்மாண்டமா முடிவுக்கு வந்திருக்கு. இந்த சீசனோட டைட்டில் வின்னரான அர்ச்சனாவுக்கு மட்டும் இல்லாம ஃபைனல்ஸுக்கு வந்த ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ்க்கும் வெளியே இப்போ எக்கச்சக்கமான ரசிகர்கள் உருவாகி இருக்காங்க. இந்த நிலையில இப்போ நடிகர் தினேஷ் அவர்கள் முதல் முறையா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகும்போது பெருசா யாருக்கும் என்ன தெரியல, ஆனா இப்போ வெளியே வந்து பார்த்தா என்ன தெரியாதவங்க இங்க யாருமே இல்ல. இத பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு. இன்னும் சொல்ல போனா நான் டைட்டில வின் பண்ணியிருந்தா கூட இவ்ளோ ஹாப்பியா இருப்பேன் நான் கூட தெரியல. அதே மாதிரி இந்த பிக் பாஸ் வீடு நிறைய விஷயங்களை தெளிவா கத்து கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள என்னையும் மீறி சில மோசமான விஷயங்கள் நடந்துருச்சு. அதுல குறிப்பா பிரதீப்புக்கு நடந்ததுல எனக்கு துளி கூட விருப்பமே இல்ல. அவர் உண்மையிலே ரொம்ப நல்ல மனுஷன். அவரை போய் இப்படி வெளியே அனுப்புனது நியாயமே இல்ல. அவர் மட்டும் தொடர்ந்து இங்க இருந்திருந்தா இந்த சீசன் எங்கேயோ போயிருக்கும். நான் சீக்கிரமா நான் நேர்ல போய் அவரை கண்டிப்பா பார்க்கணும். மேலும் எனக்கு இவ்ளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்த ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு உண்மையிலே இதை நினைக்கும் போது எனக்கு கண் கலங்குது அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் தினேஷ் அவர்கள் சொல்லி இருக்கிற இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.